ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு நான் எழுதின ஒரு குறுநாவல் தான் இந்த ஒரு லவ் ஸ்டோரி. நான் முதல் தடவை ட்ரை பண்ண இந்த குறுநாவல் படிச்சுட்டு நிறைய நண்பர்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டியிருந்தாங்க. Idhu En Pakkam channel வியூவர்ஸுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை ஆடியோ ஃபார்மேட்டுக்கு மாற்றியிருக்கேன். கேட்டுட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. நீங்கள் முதல் தடவை இந்த யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா. இது என்னுடைய Audio Blog. இங்கே நான் எழுதுகிற சிறுகதை, தொடர்கதை, பதிவுகள் எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆடியோ ஃபார்மேட்டில் ஸ்டோரிஸ் கேட்க பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லவ் ஸ்டோரி பகுதி 7. எங்கள் வீட்டில எல்லாம் லவ் மேரேஜுக்கு உடனே ஓகே சொல்லிவிடுவாங்க அப்படி இப்படின்னு கடைசியில் மதம் மாறேன்னு சொன்னதுக்கு விளக்க மாற்ற கேட்டிருக்காங்க அம்மா. டேய் அதெல்லாம் சும்மாடா, நான் விளையாட்டாக சொன்னேன்னு நினச்சிட்டு அவங்க பேசினது. ஆனால் நான் லவ் பண்ணுறேன்னு போய் சொன்னால் கண்டிப்பாக அப்பாவோ அம்மாவோ எதுவும் சொல்ல மாட்டாங்க, அடித்து சொல்லுவேன். இருவரும் பேசிக்கொண்டிருந்த இடம் எப்போதும் போல் ஆஃபீஸ் கேன்டீன் தான். கேன்டீனில் மிதமான கூட்டமே இருந்தது. வினோத்திடம் பேசியபடி இருந்தாலும் மதனின் கண்கள் கேன்டீன் முழுக்க சுற்றி கொண்டே இருந்தது. திடீர் சுறுசுறுப்பானான் மதன். மச்சான் உன் ஆள் வராடா. ஆர்வமடைந்த வினோத் எங்கடா என்று நுழைவாயிலை பார்த்தான். தோ அங்கே கிரீன் கலர் சுடிதார் என்னை உச்சி கொட்டி விட்டு தலைகுனிந்து கொண்டான் வினோத். என்னடா நொச்சி, ஏண்டா இவளை தானே 3 மாதத்துக்கு முன்னாடி வர மாஞ்சி மாஞ்சி சைட் அடிச்சிட்டு இருந்த, இப்போ புதுசு வந்ததும் பழசு கசக்குதோ? அப்படி இல்லைடா, அழகாக இருக்கிற எந்த பொண்ணை பார்த்தாலும் சைட் அடிக்கிறதும் இந்த மாதிரி ஒரு பொண்ணு ஒய்ஃபாக வந்தால் நல்லா இருக்குன்னு தோன்றதும் சகஜமாக இருக்கிறதுடா. அதை தாண்டி அந்த பொண்ணுங்க மேலே எனக்கு எந்த ஆர்வமும் வந்ததில்லை. ஆனால் இவளை பார்த்ததுக்கப்புறம், அதுவும் லவ்வுன்னு ஒரு ஃபீலிங் தோணுனதுக்கப்புறம் எந்த பொண்ணை பார்த்தாலும் ஏதோ அவளுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி இருக்குடா. அஃப்கோர்ஸ் அவள் என்னை மனுஷனாக கூட மதிக்கலைங்கிறது வேறு விஷயம், பட் அவளை சீட் பண்ணுற மாதிரி எனக்கு இருக்குது. ச்சே, இப்படி ஒரு ஏகப்பத்னி விரதனை போய் வேணான்னு சொல்லிட்டாளடா அவ என கண்களை கசக்கினான் மதன். கொய்யால என்னை கலாய்க்க நானே கண்டென்ட் கொடுத்துட்டேனா என்னை கேட்டுவிட்டு வினோத் சிரிக்க மதனும் சேர்ந்து சிரித்தான். ஹாய் கைஸ் என்றபடி இருவரும் அமர்ந்திருக்கும் டேபிளுக்கு வந்தான் பிபி பிரபு. வினோத்தும் மதனும் பதிலுக்கு ஹாய் சொல்லவில்லை. பிபி அதை எதிர்பார்க்கவில்லை என்பது அவனது உடல் மொழியிலேயே தெரிந்தது. அத்தனை கெத்தாக ஒரு சேரை இழுத்து போட்டு அவர்களுக்கு அருகில் அமர்ந்து கொண்டான். பிரியா, சரண்யா, ஐஷு, நீங்கள் 3 பேரும் பேசிகிட்ருங்க, நான் 5 மினிட்ஸில் ஜாயின் பண்ணிக்கிறேன் என கூறிவிட்டு மொபைலை மியூட்டில் போட்டான். என்னப்பா 2 பேர் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தீங்க, நான் வந்தது அமைதியாயிட்டீங்க? பிபி கேட்டபோது, அப்போவே தெரிய வேணாமா பிபி, உன் முன்னாடி பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு என்றான் மதன். இப்படியெல்லாம் கலாய்ச்சா நான் போயிடுவேன்னு நினச்சியா மச்சி? சாணியை கரைச்சி மூஞ்சில் ஊற்றுனா கூட நீ போக மாட்டேன்னு எங்களுக்கு தான் தெரியுமே மச்சான். அப்புறமும் ஏண்டா ட்ரை பண்ணுற என கேட்டுவிட்டு மதனும் பிபியும் கைகளை குலுக்கியபடி சிரித்து கொண்டனர். வினோத் எந்த ரியாக்ஷனும் கொடுக்காமல் அமைதியாக இருந்தான். மதன்தான் பேசினான். மச்சான் பிபி, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட். இந்த பொண்ணுங்க கிட்ட பேசுகிறத தவிர ஃப்ரீ டைமில் வேறு என்ன மச்சான் பண்ணுவ?
உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமானது என்ன மச்சான்? இந்த மாதிரி அறிவுபூர்வமான கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காத பிபி என மதன் கூறவும், வினோத் நீ சொல்கிறா என்றான் பிபி. வேற என்ன பிபி, உன்கிட்ட பேச்சு கொடுக்கறது தான். வினோத் மதன் இருவரும் பிபியை பார்த்து கேலியாக சிரிக்க கொஞ்சம் கடுப்பானான் பிபி. சிரித்து முடிச்சிட்டிங்களா? இப்போ சொல்லவா? உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிட்டு ஹேண்டில் பண்ணுறது தான். அவங்கள எப்போ பாராட்டணும், எப்போ கலாய்க்கணும், எப்போ கலாய் வாங்கணும், எந்த விஷயத்துக்கு நாம் கோவப்படணும், அவங்க கோவப்படும் போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும், அவங்க மொக்க ஜோக்குக்கு எப்படி சிரிக்கணும், சோகமாக இருந்தால் எப்படி ஆறுதல் சொல்லணும், எவ்வளோ டைம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணால் பிடிக்கும், outing, gift, birthday wish, treat என பிபி இடைவிடாமல் பேசி கொண்டிருக்கும் போது, மச்சான் பிபி போது நிறுத்து, ரொம்ப லென்த்தாக போகுது என்றான் மதன். ஆ, கேட்குறதுக்கே நீ டயர்டாகிட்டியே, அதையே தினமும் எல்லா பொண்ணுக்கிட்டையும் பண்ணுறனே, எனக்கு எப்படி இருக்கும்? என்னமோ ரொம்ப சாதாரண விஷயம் மாதிரி பேசிகிட்டு இருந்தால் இப்போ கூட 3 பொண்ணுங்க கூட கான்ஃபரன்ஸில் கடலை போட்டுட்ருக்கேன். இங்கே முடிஞ்சால் நீ பண்ணி காட்டேன். தோ வினோத் கூட ஒரு பொண்ணை லவ் பண்ணான், கரெக்ட் பண்ண முடிஞ்சுதா? என்னாச்சு? மொக்க வாங்கிட்டு தானே வந்தான். பிபி அவனை ஏன்டா கலாய்க்கிற, ரிவெஞ்சா? ஆமாம், என்னையை மட்டும் கலாய்ச்சான். வினோத் எதுவும் பேசவில்லை. பிபி நீ பெரிய ஆள் தான், தெரியாமல் தப்பாக பேசிட்டேன், மன்னிச்சிடு. சிஸ்டர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சீக்கிரம் போய் பேசு. மூடு, எனக்கு தெரியும் என கூறிவிட்டு மியூட்டினை ஆஃப் செய்து, ஐஷு என்ன சொன்ன, மறுபடியும் சொல்லு என்றபடியே எழுந்து சென்றான் பிபி. மழையடித்து ஓய்ந்தது போல் இருந்தது இருவருக்கும். என்ன மச்சான் அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான் என்றான் மதன். ஆனால் உண்மையாக தான் சொன்னான் என வினோத் பேசி கொண்டிருக்கும் போதே ஒரு பெண்ணுடன் கேன்டீன் உள்ளே நுழைந்தாள் ரேகா. மச்சான் என் ஆள் வந்துட்டான். நிமிர்ந்து பார்த்தான் மதன். டேய் நான் அவ்வளோ சொல்லியும் திருந்த மாட்டேன் அதானே, நீ நடத்து, இரு அவகிட்ட பேசிட்டு வந்துடுறேன். எழுந்து அவளும் அவளது தோழியும் உட்கார்ந்திருந்த டேபிள் அருகே சென்றான் வினோத். ஹாய் ரேகா. ஹலோ, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், அந்த டேபிள் போகலாமா? அருகில் இருந்த அவளுடைய தோழியை பார்த்தாள். ஐயோ ஃப்ரெண்டு கூட வந்திருக்கனே என்றாள். அந்த டேபிளை பாருங்கள், அவன் என் ஃப்ரெண்டு தான், என் கூட தான் வந்தான், உங்ககிட்ட தனியாக பேசணும்னு தான் அவனை அத்து விட்டு வந்தேன். அதே மாதிரி என அவன் இழுக்க என்னையும் அத்து விட சொல்கிறாரு என்றாள் ரேகாவின் தோழி. சொல்லிவிட்டு ரேகாவின் தோழி சிரிக்க வினோத்தும் ரேகாவும் 2 டேபிள் தள்ளி உட்கார்ந்தார்கள். சொல்லுங்கள் Vinod. Last week 2 days leave போட்டு ஊருக்கு போயிருந்தேன். திருச்சியில் என் பெரியப்பா பையன் மேரேஜ், என்னோட 2 வயசு சின்ன பையன். ஒரு நிமிஷம், இதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்லிகிட்டு இருக்கீங்க? சொல்கிறேன் இருங்க. அங்கே மேரேஜில் தூரத்து சொந்தக்காரர் ஒருத்தர்கிட்ட அம்மா பேசியிருக்காங்க. அவர் எனக்கு மாமா முறை தான் வேணும். அவரோட பொண்ணு காலேஜில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கான். படிப்பை முடித்ததும் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்காராம். அந்த பொண்ணுக்கு என்னை கேட்டிருக்காரு அம்மா கிட்ட. நிறுத்தினான் வினோத். சூப்பர், நல்ல விஷயம் தானே, கங்க்ராட்ஸ் என்றாள் ரேகா. இவ புரிஞ்சு பேசுகிறாளா இல்லை கலாய்க்கிறாளா என குழம்பிக்கொண்டே மீண்டும் பேச ஆரம்பித்தான். நான் வேணாம்னு அம்மாகிட்ட சொல்லிட்டேன். சரி வேறு பொண்ணு பார்க்கலான்னு பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் உங்கள் வீட்டு அட்ரஸ் தர முடியுமா? கோபமானால் ரேகா. இறுக்கமான முகத்துடன் கேட்டாள். எதுக்கு? நீங்கள் தானே சொன்னீங்க அப்பா அம்மா சொல்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. என் அப்பா அம்மாவோட உங்கள் வீட்டுக்கு வந்து பேசுகிறேன். வினோத் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. இல்லை நிஜமாக தான் சொல்கிறேன் ரேகா, எங்கள் வீட்டில் வந்து பேசி உங்கள் வீட்லேயும் சரின்னு சொல்லிட்டா உங்களுக்கு ஓகே தானே? சிரித்து கொண்டாள் ரேகா.
வினோத், உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல் சான்ஸே இல்லை. பட் அது நடக்க வாய்ப்பே இல்லை. ப்ளஸ் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு வந்து எங்கள் வீட்டில் நின்னா எனக்கு உங்களை பிடிச்சதால தான் இப்படி வந்து நிற்கிறீங்கன்னு அவங்க நினச்சிட்டா அந்த மாதிரி ஒரு சின்ன தாட் கூட என் பேரண்ட்ஸுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் இந்த ஐடியாவை விட்டுடுங்க. இல்லை ரேகா என அவன் மேற்கொண்டு பேச முயல, வினோத் என்று கொஞ்சம் குரலில் கடுமை காட்டினாள் ரேகா. வினோத் பேச்சை நிறுத்தி கொண்டான். சரி ஓகே, அவ்வளோதானே, பார்ப்போம் என கூறிவிட்டு எழுந்து உடன் வந்த தோழியுடன் இணைந்து கொண்டாள் அவள். வினோத் மதனை அழைத்து கொண்டு அவர்களுடைய ப்ராஜெக்ட் கேபினுக்கு சென்றான். வினோத் மதனை அழைத்து கொண்டு அவர்களுடைய ப்ராஜெக்ட் கேபினுக்கு சென்றான். என்னடா ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்த என உள்ளே நுழைந்து சீட்டில் அமரும் முன் கேட்டான் மதன். ஒன்றுமில்லை, அவளோட வீட்டு அட்ரஸ் கேட்டுட்டு இருந்தேன். அட்ரஸா? எதுக்கு? என் அப்பா அம்மாவோட அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்க? கொஞ்சம் அதிர்ச்சியுடன் கேட்டான் மதன். டேய் உண்மையாவா? ஆமாடா, அவள் தான் சொன்னான் அப்பா அம்மா சொல்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. சரி வீட்டில் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட பேசுகிறேன் அட்ரஸ் கொடுன்னு சொன்னால் முறைக்கிறா. பிபி சொன்ன மாதிரி பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் போல். மச்சான் பிபி கிட்ட பேசாமல் டெய்லி 1 hour பெண்களை புரிந்து கொள்வது எப்படி கிளாஸ் போகலாமா? மதனின் கேள்விக்கு வெறுமனை சிரித்துவிட்டு வினோத் தன்னுடைய கம்ப்யூட்டரில் லாகின் செய்தான். புதிதாக வந்திருந்த மெயில் ஒவ்வொன்றையும் திறந்து படித்து கொண்டிருந்தவன் திடீர் உற்சாகமானான். அருகில் இருந்த மதனை அழைத்தான். மச்சான் இங்கே பாரு, நம்ம ஆஃபீஸில் நெக்ஸ்ட் வீக் சிங்கிங் காம்படிஷன் வச்சுருக்காங்க. அதுக்கு நீ ஏன்டா இவ்வளோ சந்தோஷப்படுற? மச்சி நான் இதில் கலந்துக்க போகிறேன். ஏன்டா உனக்கு இந்த வேலையெல்லாம்? கலந்துக்கிட்டு பாடி ரேகாவை இம்ப்ரெஸ் பண்ண போகிறேன். இம்ப்ரெஸ் பண்ணி என்ன அவளுக்கு பிடிச்சி போகலாம்ல? ஆ அப்புறம் ஏண்டா பாட்டு பாடுறவனுக்கெல்லாம் பொண்ணு உஷாராகும்னா அவன் குழந்தையா இருக்கும்போதே பாட்டு கிளாஸ் தான் போயிருப்பானுங்க. சரி அப்படியே இருந்தாலும் நீ என்ன எஸ்பிபியா இல்லை ஹரிகரனா அப்படியே பாடி அந்த பொண்ணை மயக்கிறதுக்கு? நீ என்ன வேணால் சொல்லிக்கோ, நான் கண்டிப்பாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன். என் டார்லிங் முன்னாடி பாட போகிறேன் என கூறிவிட்டு வினோத் பாடலை முணுமுணுக்கத் தொடங்கினான். சீக்கிரம் உன்னை கீழ்ப்பாக்கத்துக்கு கூட்டிகிட்டு போக வேண்டிய நிலமை வந்துடும்னு நினைக்கிறேன். கடவுளே இந்த புள்ளையை காப்பாத்துப்பா என்ற மதனின் எந்த வார்த்தைகளையும் கேட்காமல் அவன் பெயரை பாட்டுப் போட்டியில் சேர்ப்பதற்காக மெயில் தட்டி கொண்டிருந்தான் வினோத். தொடரும்.